Hi, welcome to Yatra's Tarot Reading. So இந்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அண்ட் அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும். ஸோ இது வந்து யார் வேணாலும் பார்க்கலாம், பொருந்தலாம். ஒன் சைட் நோ கான்டாக்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா? ஸோ இது ஒரு ஜெனரல் கலெக்டிவ் ரீடிங். தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய லைஃப்பில் வந்து ஜாயின் பண்ணி கேள்வி கேட்கலாம். இல்லாட்டி ப்ரைவேட் ரீடிங்கில் கூட நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ உங்களுடைய பர்சனை நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சன் உங்கள் மேலே என்ன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ஸில் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஒன் சைடடாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்க உங்களுடைய அந்த ஒரு ஒர்த் ரியலைஸ் பண்ண மாட்றாங்க. பட் இது வந்து உங்கள் மேலே தப்பு அப்படின்னு சொல்கிறதோட மேபி அவங்க லைஃப்பில் நிறையா விதமான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ட்ரோமாஸ் இருக்குது அப்படின் போது அவங்க அதை சார்ட் அவுட் பண்ணாதனால உங்களுடைய மதிப்பு அவங்க உணர முடியல. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு என்ன கேட்டால் கடவுள் அவங்களுக்கு அனுப்புகிற ஒரு கிஃப்ட், பட் அந்த ஒரு விஷயத்தை அவங்களால பார்க்க முடியல. ஏன்னா அவங்க லைஃப்பில் வந்துட்டு இது முன்னுக்கு ஏதாவது நடந்திருந்ததுன்னா அது நல்லதாக நடந்திருக்காது. அவங்களுக்கு வந்தது எல்லாமே வந்துட்டு உங்கள் அளவுக்கு ஒர்த் இல்லாத ஒரு சில அனுபவமாக இருக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கலாம். ஸோ நீங்களாக போயிட்டு அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது இது எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். ஸோ வேறு என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சி, இன்செக்யூரிட்டி நம்ம மொதல் பார்த்த மாதிரி ட்ரோமா இஷ்யூஸ் இருக்குது அவங்களுக்கு, அபேண்டன்மெண்ட் இஷ்யூ இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு நீங்கள் அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஸோ ட்ரோமா இஷ்யூஸ் பாஸ்ட்டில் இந்த மாதிரி நிறைய விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின் போது இது மறுபடியும் ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. அதே சமயத்தில் அவங்களோட மைண்ட் செட் நம்ம மொதல் பார்த்தோம். அண்ட் அவங்களுக்கு மேபி ஒரு ஸ்டேபிளான ஒரு லைஃப் இல்லாத ஒரு பர்சனாக இருக்கலாம். ஓகே, என்னால் இந்த பர்சனுக்கு வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கொடுக்க முடியாது, இந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, எனக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ நீங்கள் இல்லாத போது அவங்க ரொம்ப லோனாக ஃபீல் பண்ணுறாங்க. சப்போஸ் அந்த ஒரு க்ளோஸ்னஸ் மிஸ் பண்ணுறாங்க. பட் அவங்கக்கிட்ட இருக்கிற ஓன் இஷ்யூஸ்னாலவே அவங்களால உங்களுடைய லவ் அப்ரிஷியேட் பண்ண முடியல. ஸோ பேஜ் ஆஃப் வான்ஸ், அவங்க உங்களை நோட்டீஸ் பண்ணுறாங்களா, ஸ்பை பண்ணுறாங்களா, ஸ்டாக் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி நிறையா கேள்வி இருக்கலாம். கண்டிப்பாக பார்த்துட்டே இருக்காங்க. மேபி உங்களுக்கு ரியலைஸ் பண்ண முடியாத ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் அவங்க ஃபேக் ஐடி யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லாட்டி பார்த்தோம் என்ன ப்ரோஜனம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்திருக்கலாம். பட் அவங்க உங்களை நோட்டீஸ் பண்ணுறாங்களா? எஸ், நோட்டீஸ் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா, லைக் ஆன்லைனில் ஏதாவது பண்ணுறீங்களா, சப்போஸ் ஒரே இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணுறாங்க. பட் இது வந்துட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்யூரியஸான ஒரு லுக், இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, லைக் ரொம்ப சீரியஸாக அப்படி பார்க்கல. பட் ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸைட்மெண்ட் ஃபீலிங், இந்த பர்சன் வந்துட்டு என்ன தான் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒரு தாட். ஸோ உங்களை விட்டுட்டாங்களா அப்படின் போது ஓகே, இந்த ஃபீலிங்ஸில் இந்த பர்சனோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, அவங்களால உங்களை விடவும் மனசு வரல, பட் அதே சமயத்தில் அவங்களால முன் வந்து பேசவும் முடியல. ஸோ அவங்க இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் ஸ்டெடியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. பட் ஆக்சுவலி அவங்க ஸ்டெடியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. ஸோ உங்கள் கூட அவங்க இன்னும் பேசலாம் அப்படின்னு நினச்சா அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸில் அவங்க இருக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அது அவங்க விரும்பி இருக்கலை, பட் அது வந்து அப்படி தான் நான் இருக்கணும், இந்த பர்சன்கிட்ட நான் இப்படி தான் நான் இருக்கணும், நான் வந்து என்னை கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. Okay, so next card the magician. And அவங்களுக்கு தெரியும். So nine of wands with the magician card பார்க்கும்போது இவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இவங்கக்கிட்ட தான் அந்த பவர் இருக்குது. அவங்க ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு என்ன சொல்கிறது எழுப்பப்பட்டு இருக்கலாம். Because nine of wands வந்து இது ரொம்ப நாள் நீடிக்கிற ஒரு எனர்ஜி கிடையாது. இது லாஸ்ட்டாக எப்படி சொல்கிறது, தக்க வச்சுக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. See, nine of wands, sorry, knight of wands. So இதில் இப்படி எப்படி இருக்குன்னா, the magician and the knight of wands அப்படின் போது சடன்னாக ஒரு அன்எக்ஸ்பெக்டடான அந்த ஒரு உணர்வு. சின்ன இது இந்த சமயத்தில் ஏதாவது கண்டிப்பாக பண்ணணும், ஏதாவது பேசணும் அப்படின் போது அவங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வு எழுப்பி இருக்கு. ஏதாவது நடந்திருக்கலாம் ரீசெண்டாக, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களை பற்றி உணர்ந்திருக்கலாம், இல்லை யாராவது ஏதாவது சொல்லியிருக்கலாம், அவங்களாவே உங்களை கவனிச்சிருக்கலாம் அப்படின் போது அண்ட் மேபி நிறைய விஷயம் இந்த ஒரு கண்ட்ரோல்டாக இருந்திருக்காங்க. இந்த ஒரு சில எனர்ஜியில் இருந்து இதெல்லாம் ப்ரொசஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஒரு எம்டினஸ் இருக்கும்ல, இதுக்கப்புறம் வந்துட்டு சேட் ஆகுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஒரு எம்டினஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு ஸ்டேஜ் வரும். ஓகே, புதுசாக அப்போ தான் ஒரு சில மாதிரி ஒரு நியூ எனர்ஜி வரும்ல, அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு மேபி இந்த பர்சனை அப்ரோச் பண்ணலாம், மேபி இந்த பர்சன் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணலாம், அவங்க கூட பேசலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு உணர்வு எழுப்பியிருக்கு. ஸோ வேறு என்ன ஃபீல் பண்ணுறாங்க? த மூன், டீப் திங்கிங், நைட்டில் உங்களை பற்றி நினைக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தெரியும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் நழுவி போயிடும். அதாவது நீங்கள் அவங்கள விட்டு நழுவி போயிடுவீங்க. நிறைய விதமான கவலைகள், குழப்பம் இருக்குது. ஸோ நிறையா நம்பர் 5 எனர்ஜி இருக்குது. 5ஆம் தேதி 5ஆம் மாதத்தில் பிறந்திருக்கலாம். ஓகே, ஸோ என்ன கேட்டால் அந்த பர்சனுக்கு நிறைய நிறையா எப்படி சொல்கிறது, இன்செக்யூரிட்டி அண்ட் மற்ற ஆளு கூட கம்பேர் பண்ணுறாங்க. இவங்க என்னை விட பெஸ்ட்டாக இருக்காங்க, அவங்க என்னை விட பெஸ்ட்டாக இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு தெரியும் மேபி நீங்கள் வந்து இந்த பர்சன் வந்து பெஸ்ட், அவங்க வந்து வேறு கம்பேர் பண்ண மாட்டீங்க, இவங்க தான் உங்களுக்கு the best person நினைக்கிறீங்க. பட் இவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. மேபி அந்த பர்சன் என்னை விட பெட்டராக இருக்கலாம், இல்லாட்டி என்னை விட ஒரு பெட்டரான பர்சன் இவங்க லைஃப்பில் வந்து அவங்க என்னை விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது உங்களுக்கு. ஓகே, பட் ஸ்டில் அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்குறது அந்த ஒரு ரிலேஷன்ஷிப். ஸோ இவங்க உங்களை வந்துட்டு ஒரு வேல்யூபிளான ஒரு பர்சனாக பார்க்குறாங்க. ஒரு லாங் டேர்ம்க்காகவும் சரி, ஒரு லைஃப் பார்ட்னராகவும் சரி, இந்த பர்சனுக்கு தெரியும் நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பர்சன், நல்ல ஒரு கேரக்டர், ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் ஒரு ஸ்டேபிள் பார்ட்னராக இருப்பீங்க, ஒரு ஜென்வின் லாயல் பார்ட்னராக இருப்பீங்க அப்படின்ட்டு அவங்களால உணர முடியுது, ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் மேபி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கும், இல்லாட்டி உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு என்ன மாதிரியான அந்த ஒரு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, expecting the worst, sleep, self fulfilling prophecy, sleepless night. Okay, focus, focus, focus. Communicate with vision and be a leader. Advice from someone creative. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போதைக்கு இது கொஞ்ச நாள் நீடிக்கும். ஏன்னா இதில் ஒரு சில பர்சனுக்கு டிப்ரெஷன் இருக்குது. உங்கள் பர்சனாகவும் சரி, இது நீங்களாக கூட இருக்கலாம். பட் இதில் வந்துட்டு ஒரு சில பர்சன் கம்யூனிகேட் பண்ணாத வரைக்கும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இந்த ஒரு நெக்ஸ்ட் சாப்டர் வருமான்னு கேட்டால் இன்னும் இல்லை. ஏன்னா இவங்க கம்யூனிகேட் பண்ண ரெடியாக இருக்கணும், இவங்க டேக் சார்ஜ் பண்ணணும். ஸோ இவங்களுக்கு நிறையா இன்செக்யூரிட்டி இருக்குது. அதெல்லாம் கடந்து வந்து அவங்களா வந்து முன் வந்து பேசணும் அப்படின் போது யாராவது இதில் ஒரு ஆள் மொதல் போய் பேசணும். அந்த ஒரு பர்சன் யார், நீங்களாக இருக்கலாம், அவங்களா இருக்கலாம். யார் இன்னும் பேச தயாராக இல்லை அப்படின் போது அந்த ஸ்டெப்பு யார் மொதல் எடுத்து வைக்கிறாங்களோ அப்போ தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு க்ளோஸ்னஸ் வரும், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஸோ அவங்க ஃபீலிங்ஸில் ஒரு குழப்பம் இருக்குது. பட் அதே சமயத்தில் ஃபீலிங்ஸ் இருக்கான்னு கேட்டால் இருக்கவே இருக்குது. ஓகே, இருக்குது. பட் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் போகலை. Because அவங்க அவங்களோட இன்செக்யூரிட்டிலேயே உட்காந்துருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.